Hi guys, welcome to Big Topic. Social மீடியாவை ஓப்பன் பண்ணோன்னே நம்ம தவெக தொண்டர்கள் வந்து ஒரு விஷயத்தை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எங்கேயோ ஒரு மாநாடு ஒன்று நடக்குது, அங்கே ஆளே இல்லை அப்படின்னு ட்ரோல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு உதயநிதி பார்த்தோன்னா பேசிகிட்டு இருக்காரு, அவர் பேசுனதுக்கு ஆப்போசிட்டாக திமுக என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பசங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது, என்ன நடந்துச்சு, ஏது இதெல்லாம் எங்கே நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். அப்படி விசாரித்து பார்த்தா தான் தெரியுது, நேற்று திருவண்ணாமலையில் திமுக பார்த்தோன்னா ஒரு இளைஞரணி மாநாடு நடத்தியிருக்காங்க. ஐயையோ, இது எப்போ நடந்துச்சு? நடந்து முடிஞ்சிருச்சுங்க. எப்போங்க? நேற்று நடந்திருக்குங்க. அப்படியா? யார் பண்ணது? திமுக ஆளும் கட்சி. அப்படியா? அப்படின்ற லெவலுக்கு யாருக்குமே தெரியல. ஆனால் கேட்டால் பார்த்தோன்னா 1.5 லட்சம் தொண்டர்கள் கூட்டியிருக்கோ திரட்டியிருக்கோ அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க திமுக சேர்ந்த நபர்கள். அப்போ அவங்களுக்கு கூட பெரிய அளவில் தெரியல. ஆனால் அதனால தான் கூட்டமே வரல போல, நடந்ததே தெரியல. விஜய் அவர்களோட மாநாடு அப்படின்னு வந்துச்சுன்னா அவர் மாநாட்டு தேதி அறிவிக்கிறாருப்பா, அடுத்த மாதம் நடக்கக்கூடிய மாநாடுக்கு இப்போவே அனௌன்ஸ் பண்ணுவார், டேட் கொடுப்பாரு. அதிலிருந்து அந்த மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க தெரியும் விஜய் மாநாடு நடத்துறாரு அப்படின்னு. அதோட முடிஞ்சிச்சானா இல்லை, அந்த மாநாட்டில் விஜய் ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு. அந்த ஸ்பீச்சே பார்த்தோன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு ஓடும். ஒரு மாநாடு விஜய் அவர்கள் அறிவிச்சார் அப்படின்னா அது 2 மாதத்துக்கு பேசப்படுது, எல்லாருக்குமே தெரியுது. கடைக்கோடியில் இருக்கிற ஒரு வயசான பாட்டி தாத்தா கூட முதல் தெரியுது விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னு. ஆனால் 75 வருட ஆண்டுகால கட்சி, அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஆளும் கட்சி திமுக ஒரு இளைஞரணி மாநாடு நடத்தியிருக்காங்க. 1.5 லட்சம் தொண்டர்களை திரட்டி நடந்ததே தெரியல. வாமா மின்னுல அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி சரக்குன்னு முடிஞ்சு போச்சு. எப்போ நடந்ததுன்னே தெரியல. அந்த லெவலில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடத்தியிருக்காங்க. 1.5 லட்சம் தொண்டர்களை கூட்டியிருக்காங்களாமா. சரி, இங்கே என்ன கேளிக்கை கூத்துக்கள் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சீரியஸான விஷயம் தானே கேட்பீங்க, சீரியஸான காமெடியான பேச்சுக்கள் அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் கேளிக்கை கூத்துகள். கூட்டம் அப்படின்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. கூட்டணும், கூட்டம் கூட்ட தெரியுமா, கூட்டமெல்லாம் விஜய் கூட்ட தெரியுமா அப்படின்னு தளபதி விஜய் மாநாடுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க. கூட்டத்தை கூட்டுறதெல்லாம் கூட்டம் கிடையாது, தானாக கூடுறதா கூட்டம் அப்படின்னு விஜய் விக்ரவாண்டி மாநாட்டில் நிரூபிச்சிருந்தாரு. அதுதான் உண்மை. இப்போ இவங்க கூடியிருக்காங்களா கூட்டம், அதுக்கு பார்த்தோன்னா ஏகப்பட்ட பஸ்ஸு கொண்டாந்து இறக்கியிருக்காங்க, பஸ்கள்லேருந்து வந்து இறங்கியிருக்காங்க. கேட்டால் பார்த்தோன்னா அவங்களா தான் வந்தாங்க அப்படிம்பாங்க. அவங்களா வந்தவங்க யாராவது ஒரு சில பேர் இருக்கலாம். ஆனால் மற்றவங்களெல்லாம் பார்த்தோன்னா கொண்டு வரப்பட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எப்படியும் 200 ரூபாய் கொடுக்காம கண்டிப்பாக கூட்டத்தை கூட்டியிருக்க முடியாது, கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னா எ.வ. வேலு அவர்கள் டெஃபினட்டாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது மக்களோட கருத்து. 200 ரூபாய். அதுக்கப்புறமா பிரியாணி கொடுத்தாங்க, போட்டாங்க டைரெக்டாகவே அப்படியே போட்டாச்சு பிரியாணி, சைவ உணவுகள் அப்படின்னு எல்லாமே பயங்கரமாக ரெடியாகி பயங்கரமான விருந்து. அதுக்கப்புறம் அந்த 1.5 லட்சம் பேர் உட்காருக்கு சேர்கள் போட்டிருப்பாங்களா, அந்த சேரில் பார்த்தோன்னா ஒரு ஸ்நாக்ஸ் பை ஒன்று இருக்குது, மிச்சரு, வாட்டர் பாட்டில் அப்படின்னு அதில் எல்லாமே இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எல்லாமே பார்த்தோன்னா கொடுத்தாச்சு.
சரி ஓகே, இப்போ வந்து இளைஞர்கள் எல்லாரும் வந்து திரண்டு அதில் உட்காருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. சேர் காலியாக இருக்குது, ஸ்நாக்ஸ் பாட்டில் மட்டும் காணும். ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை காணும். சேர் காலியாக இருக்குது, ஆனால் ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை காணும். இப்போ சேர் காலியாக எப்படி இருக்கும்? சேரில் உட்கார்றவர் தான் பார்த்தோன்னா அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை எடுத்துருக்கணும். ஆனால் சேர் காலியாக இருக்குது, அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட் மட்டும் காணுமே இங்கே அப்படின்னு கேட்கும்போது, அது என்ன ஒரு ஆளுக்கு ஒரு சேரில் பார்த்தோன்னா ஒன்று தான் வச்சுருக்காங்க, அது எப்படி எங்களுக்கு பத்து அப்படின்னு பக்கத்து சேர்க்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லெவலில் ஸ்நாக்ஸ் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனால் சேர்கள் அப்படியே இருக்குது. ஏன்னா கூட்டமே வரல. 1.5 லட்சம் பேர் அப்படின்னாங்க. 1.5 லட்சம் பேர் எங்கப்பா அப்படின்னு எப்படி கண்ணை வச்சு தேட வேண்டியதாக இருக்குது. பூரா எம்டி சேர் தான் தெரியுது. அதில் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட், எல்லாருமே ஒயிட் அண்ட் ஒயிட் ஒரே மாதிரி காஸ்டியூம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எல்லாத்தையுமே காஸ்டியூம் கொடுத்து நீங்கள் எல்லாம் வந்துருங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதில் மாட்டிக்கிட்டாங்களே, நீங்களாக தான் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அவங்க தானாக வரல அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. யார் யாரெல்லாம் கூப்பிடணுமோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தோன்னா இப்போ வந்து இந்த டிஷர்ட்டை கொடுத்துருங்க, போட்டு வந்துருங்க அப்படின்னு மாதிரி பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, இளைஞரணி மாநாடு அப்படின்னாங்க. இளைஞர்கள் பெரிய அளவில் காண எல்லாருமே பார்த்தோன்னா வயசானவங்களாக இருக்காங்க. இது எங்கே இளைஞரணி மாநாடாக இருக்க போகுது? இளைஞர்களே பெருசாக வரலையே. முன்னாடி மட்டும் பார்த்தோன்னா இளைஞரணியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம தளபதி ஃபேன், தளபதியோட தவெக தொண்டன் ஒருத்தர் போயிருப்பார் போல. அப்படியே வீடியோவை போடுறாங்க. அந்த வீடியோ பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து திமுக உதயநிதியோட அந்த ஃபோட்டோ இருக்கிற மாதிரியான டிஷர்ட் தெரியுது. சட்டுன்னு பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து நம்ம தளபதியோட அந்த மொபைலில் வால்பேப்பர் எடுத்து காட்டுறாப்புல. அப்போ வந்தது பூரா தவெக தொண்டர்களும் சேர்ந்து இழுத்துட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு வந்துருங்க அப்படின்ற மாதிரி கூட்டு போயிருப்பாங்க போல. இல்லைன்னா நம்ம பசங்க உள்ளே போய் பார்த்தோன்னா சம்பவம் பண்ணுவோம் இந்த மாதிரி அப்படின்றக்காகவே கிளம்பி போனாலும் போயிருந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் அங்கேருந்து வைரல் ஆச்சு. அந்த கேலி குத்து தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தோன்னா குபீர் சிரிப்பு மூமெண்ட் என்ன அப்படின்னா, திமுகவுனுடைய கொள்கைன்னு பேசுனாங்களா, அந்த கொள்கை அந்த ஒயின் ஷாப்பில் ஒரு நபர் பார்த்தோன்னா சரக்கை வாங்கி அதில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. இது பயங்கர வைரல். இதெல்லாம் எங்கேருந்து அந்த வீடியோவை எடுத்தாங்கன்னு தெரியல, நம்ம பசங்களாக தான் இருக்கும் எடுத்ததெல்லாம். எடுத்து பார்த்தோன்னா சோசியல் மீடியாவில் போட்டாங்க. அது ஒரு பயங்கர வைரல்.
ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு, அதிகாரத்தை வச்சுக்கிட்டு, போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க.
பாருங்க, திமுகவோட இளைஞர்கள் செய்கிற வேலை. இளைஞர்கள் தான் நாட்டோட அடுத்த எதிர்காலம் அப்படிம்பாங்க. தவெக இளைஞர்கள் தக்குரியும்பாங்க. ஆனால் இங்கே பாருங்க, இளைஞர்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்தோன்னா அவங்க பேசுறதை கேட்க சொல்லி உட்கார வச்சு அந்த இளைஞன் பார்த்தோன்னா ஒயின் ஷாப்பில் போய் அது மிக்சிங் போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு இருக்காரு. இதுதான் இளைஞர்கள், திமுகவோட இளைஞர்கள் இதுதான் அப்படின்னு மாதிரி காட்டுறாங்க. சரி, கட் பண்ணால் இன்னொரு இளைஞர், இவர் தான் குடிச்சிட்டு அப்படி மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இன்னொருத்தர் குடிக்காமையே அவர் பாட்டுக்கு நடு ரோட்டில் போயிட்டு இருக்காரு. போகிற வர்றவரெல்லாம் பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிட்றாரு. எதுக்கு? இல்லை நான் தான் திமுகவை சேர்ந்த நபர், இளைஞரணியில் பார்த்துங்க அப்படின்னு வணக்கம் வச்சுட்டு போறாரு. ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு போய் பார்த்தோன்னா கூப்பிட்டு வணக்கம் வைக்கிறார். அவர் ஒரு நிமிஷம் சன்னாயிருப்பார். என்ன வாடகையா ஏறுங்க போல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வேற என்னப்பா வணக்கம், இதுக்கு தான் கூப்பிட்டியா அப்படின்னு ரேஞ்சுக்கு இருந்திருக்கு. வணக்கம் வச்சுட்டு போறாரு. இன்னொருத்தர் பார்த்து இன்னொரு அம்மா கடைக்குள்ளே பூந்து அந்த அம்மா கடையில் நினச்சிருப்பாங்க வியாபாரம் பண்ணாதான் யாரோ ஒரு வர்றாரு அப்படின்னு. சொல்லு தம்பி என்ன வேணும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டார். இன்னையாவது வணக்கம் சொல்கிறக்காகவே பார்த்தோன்னா ஒருத்தர் இளைஞர் அணியில் வந்து அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு பார்த்தோன்னா போர் கிளம்பு போர் எல்லாருக்கும் வணக்கம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா திமுக இளைஞர் அணியில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இது ஒரு காமெடி போயிட்டு இருக்கு. சரி, இதுதான் முடிஞ்சு அப்படின்னா இன்னொரு சைடு கட் பண்ணால் இன்னொன்று அதாவது சாப்பிட்ற இடத்துல பயங்கர ரகலை, சாப்பாட்டுக்கு அடிச்சுக்கிற மாதிரி பார்த்தோம்னா சாப்பிட்ற இடத்துல பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. அது ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போது தவெக தொண்டர்கள் யாராவது மரத்து மேலே ஏறினாலோ இங்கே ஏறினாலோ பார்த்தோன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசுவாங்க. இங்கே பிரியாணி எல்லாருக்குமே சமைச்சிட்டாங்க. இங்கேயும் பார்த்தோன்னா சைவ உணவுகளும் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே உணவுகள் கொடுக்குறாங்க. அதுக்கு எதுக்கே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்குமே கிடைக்கதா போகுது, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாமல் சாப்பாட்டுக்கே அடிதடி நடக்குது. சரி, இதுதான் அப்படின்னா தவெக தொண்டர்கள் மரத்து மேலே ஏறுறது, செவுர் மேலே ஏறுறது அப்படின்னு மாதிரியான கிண்டல் பண்ணுவாங்கல்ல. இங்கே உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே பார்த்தோன்னா அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க அந்த காம்பவுண்ட் சரி ஏறி பார்த்தோன்னா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பையோட, எந்த பை? ஸ்நாக்ஸ் பை. நான் சொன்னேன்ல, சேர் மட்டும் இருக்குது ஆனால் ஸ்நாக்ஸ் பையை காணும் அப்படின்னு. இவங்க தான் யாரும் அங்கேருந்து தூக்கிட்டு பார்த்தோன்னா எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆகுறாங்க.
இது ஏதோ கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்கை சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம்.
அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க தலைவர்கள் எல்லாருமே. இவங்க அதை பற்றியெல்லாம் அவன் நினைக்கிறான் நம்ம கிளம்புவோம், ஸ்நாக்ஸ் பாட் கிடச்சிருச்சுல்ல, சைடிஸ் காய்ச்சி அப்படின்னு இவங்க எகிரி குதிச்சு கிளம்பிட்டாங்க. யாருமே அங்கே இல்லை. அந்த லெவலில் இந்த சைடு பார்த்தோன்னா அப்படியே நம்மளை வந்து நம்ம தவெக தொண்டர்கள் அணில்கள் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ ஊப்பிகளும் இதையே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது புதுசாக வேறு வைக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க கமெண்ட்டில். இவங்க அந்த பக்கம் தாவி குதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு சைடு ஒரு காமெடியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா திமுகவோட ஃபைனல் எங்கே அப்படின்னா, எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா, எல்லா மாநாட்டிலையும் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் எங்கே நிற்கும் அப்படின்னா, அழகாக சூப்பராக பார்த்தோம்னா டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த வாழைத்தாறு பழங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை திமுக நபர்கள் அதை அசிங்கப்படுத்தாமல் போகக்கூடாது. அதை அலங்கழித்து பார்த்தோம்னா அப்படியே வந்து அடுத்து உடச்சி போட்டுடணும். அது வந்து பார்க்குற டீசெண்டாகவே இருக்கக்கூடாது, ரொம்ப அழகாக இருக்குது, எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அதை உடனே பார்த்தோன்னா நாசம் பண்ணிட்டு போவாங்கல்ல. அது இங்கேயும் நடந்திருக்கு. ஏறுறாங்க, ஏறி பார்த்தோன்னா வாழைத்தாரை வெட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இளநீ தொங்கிட்டு இருக்குது, அதை வெட்டுறாங்க, பழங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக டெக்கரேட் பண்ண ஒரு விஷயத்த அந்த இடத்துல நாரி நாசம் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல எல்லாமே முடிஞ்சு, எல்லாமே பார்த்தோன்னா காலி. அப்படியே அந்த அந்த டெக்கரேட் பண்ணது அந்த பந்தலே பார்த்தோன்னா சாஞ்சு கிடக்குது. ஆனால் எல்லாரும் பார்த்தோன்னா இளநீ, இந்த வாழைப்பழம் இதெல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க திமுக இளைஞர்கள். இப்படிதாங்க இருக்கணும் இளைஞர்கள். இளைஞர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு வாழைத்தாருக்கு அடிச்சுக்கு வச்சுட்டீங்களா திமுக நபர்களே அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இளைஞர்கள் இந்த ரேஞ்சில் வச்சுட்டு இளைஞர் படை அப்படின்னு பேசிக்கிறாங்க. கரெக்டு தான், இளைஞர் படை தான். இதெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு இளைஞரால் தான் முடியும், வயசானவங்களால முடியாது. அதனால தான் பார்த்தோன்னே இதை கட்டி விட்டுருப்பாங்க போல். இதில் சில பெண்களும் பார்த்தோன்னா எடுத்துகிட்டு போனதை பார்க்க முடிஞ்சுது. இதுதான் பார்த்தோன்னா சரி எடுத்துகிட்டு போகிறாங்க, அது எப்படி இருந்தாலும் வேஸ்ட்டாக தானே போக போகுது. அதுக்கு எதுக்கு பார்த்தோன்னா ஏதோ இது வரைக்கும் பார்க்காததை பார்த்த மாதிரியும், இதுக்கு முன்னாடி நம்ம அதை டேஸ்ட் பண்ணது கூட கிடையாது, கண்ணிலே பார்த்தாது இந்த பஞ்சத்தள்ளி பட்டவங்கன்னு சொல்லுவாங்களே அந்த லெவலில் பார்த்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்க்குறது தான் நம்மளுக்கு என்ன திமுக வழி நடத்துகிற விதம் சூப்பர் இல்லை அப்படின்னு கேட்க தோணுது. அந்த மக்களை சொல்லி தப்பு இல்லை, இவங்க அந்த மாதிரி வழி நடத்தி வச்சிருக்காங்க. எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா இதுதான் வேலை. இன்னொரு மீட்டிங்லலாம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வந்து சேரை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. யார் உட்காருங்களோ அவங்களுக்கு அந்த சேர் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு மாதிரி திமுகவே சொல்லிட்டாங்க. அங்கே சேரை தூக்கிட்டு போகிறது.
அந்த லெவலில் பார்த்தோம்னா திமுக வளர்த்து வச்சுருக்காங்க. திமுக சாரி கொள்கை அப்படின்ற பேரில் இதுதான் பார்த்தோன்னா உங்களுடைய கொள்கை. சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி சில கேலி கூத்துகள் பார்த்தோம். இங்கே சீரியஸான கூத்து, சீரியஸான காமெடி இருக்குல்ல, அதை பேசுவோம். என்ன அப்படின்னா, அமைச்சர்கள் எல்லாம் பேசுகிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு, ஸ்டாலின் பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க. எல்லாரும் என்னத்தை தான் பேசுவாங்க? திமுகவோட வரலாறு தெரியுமா அப்படின்னு வழக்கம் போல் அதையாவது பேசுவாங்களான்னா அதை கொஞ்சம் பேர் பேசுனாங்க. அதுக்கப்புறமா திமுக கொண்டு வந்த சாதனைகள் என்ன, ஸ்டாலின் கொண்டு வந்த சாதனைகள் என்ன அப்படின்னு ஏதாவது பேசுவாங்களான்னா இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதோ பேசுகிறாங்க அப்படின்னா பிஜேபி உள்ளே வந்துடும், அதிமுக பார்த்தோன்னா அவங்களோட சேர்ந்துட்டாங்க, பிஜேபி உள்ளே வந்துடும். சரி, அது தெரிஞ்ச விஷயம் தான். அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சுட்டாங்க, அவங்க உள்ளே வரக்கு ட்ரை பண்ணுறாங்க, எங்களுக்கே தெரியுது. வேற பிஜேபி உள்ளே வந்துடும். சரிங்க, அடுத்தது வேற ஏதாவது பாஜக உள்ளே வந்துடும். வேற என்ன, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதை பேசி இதே எதுக்கு பேசி, இதே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சு. இதே திரும்ப திரும்ப எல்லாரும் பேசிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும், ஒவ்வொரு மேடையிலையும், ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துலையும், ஒவ்வொரு மாநாட்டிலையும் இதே தான், வேற எந்த பேச்சும் கிடையாது. இதே தான், இதுதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சு, தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். அதிமுக பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, பாஜக உள்ளே வரப்போது தமிழ்நாட்டை பார்த்தோன்னா தலையெல்லாம் மாற்ற போகிறாங்க, அவங்கள நம்பவே கூடாது அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பார்த்தோன்னா அவங்க உள்ளே வராமல் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். திமுக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, திமுகலாம் கிடையாது, மக்கள். அந்த மக்களே பார்த்தோன்னா யாருமே வந்து பாஜக ஓட்டு போடல, அது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எதுக்கு ரிப்பீட்டில் அதே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் மறுபடியும் பாஜக உள்ளே வந்துடும். வடிவேல் காமெடி மாதிரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் 6 ரூபாய், அந்த மாதிரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் பிஜேபி உள்ளே வந்துடும். சரி மாற்றி பேசு, சரி உனக்கும் வேணாம் எனக்கு வேணாம் பாஜக உள்ளே வந்துடும், அவ்வளோதான். இதுதான் பேசுவாங்க தவிர வேறு ஒன்றும் கிடையாது. சரி, அங்கே போய் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணமே என்ன தெரியுமா? நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், அந்த கொள்கை பாடல் அப்படின்னு உதயநிதி கொண்டு போட்டாங்களே, ரிலீஸ் ஆன நாளே அட்டர் ஃப்ளாப் ஆன ஒரு சாங். அந்த சாங்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக கொண்டு வர்றது அவங்களோட அடுத்த எண்ணம். அந்த வேட்பாளரே பார்த்தோன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின்ங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு அந்த பாட்டில் கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இதுக்குண்டான வேலைகள் நடக்கும் பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த மாநாட்டில் நடத்திட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, கருணாநிதி விட டேஞ்சர் ஸ்டாலின் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இப்போது ஸ்டாலினோட டேஞ்சர் வந்து உதயநிதினு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார் பேசுகிறாங்க? யாரும் பேசலை. வரும்போது பார்த்தோன்னா அங்கே ஒரு 2 பசங்க நின்றுட்டு இருந்தாங்க இளைஞரணின்ற பேரில். அவங்களை கும்பலாக கூப்பிட்டேன். அவங்ககிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு. எதுக்கு முதல்வரே நீங்கள் பேசு அப்படின்னு சொல்லி பேச வைக்கிறார். அவர் காதில் கேட்டுக்கிறார் பேசுகிறத. கேட்ட ஓகே. இதை வந்து மேடையில் சொல்கிறது, நாங்கள் 4 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டாலினோட உதயநிதி தான் டேஞ்சரானவர் அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன், அதை வந்து இங்கே சொல்கிறேன் அப்படின்ற ரேஞ்சில் அவர் சொல்லிட்டு இருக்காரு. உதயநிதி தான் டேஞ்சர் ஸ்டாலினோட அப்படின்னு ஸ்டாலின் அவர்களே பேசிகிட்டு இருக்காரு. எதுக்கு? அடுத்தது கட்சி காப்பாற்ற போகிறவரே அவர் தான், தலைமை இயக்க போகிறவரே அவர் தான், தலைமை தாங்கி பிடிச்சி பார்த்தோன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய அவர் தான் அப்படின்றத இந்த இடத்துல உணர்த்துனாங்க. ஸ்டாலின் பேசிட்டாரா? சரி ஓகே, அவருடைய மகன் அவர் பேசுகிறாரு, பேசதான் செய்வார். மற்ற யாராவது பேசுனாங்க அப்படின்னா பேசின முக்கியமான ஆள் இருக்குது. யார் அப்படின்னா நம்ம துரைமுருகன்.
நிரந்தர கொத்தடிமை அப்படின்னு பட்டா போட்டு கொடுத்த தருணம் இது. அந்த துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த இயக்கத்தை அடுத்ததாக பார்த்தோம்னா எடுத்து சரியாக வழி நடத்துறதுக்கு ஒரு வலிமையாக இருக்கிற ஒரு தலைவன் கண்டிப்பாக பார்த்தோன்னா அது உதயநிதி தான். அவர் வரதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றார். யார்? துரைமுருகன். திமுக கட்சியில் பல வருஷமாக பயணித்தவர், முக்கியமான ஒரு நபர், முக்கியமான ஒரு அரசியல்வாதி. அவர் சொல்கிறார் உதயநிதி தான் அதை எடுத்துட்டு நடத்துறதுக்கு சரியான நபராக இருப்பார் அப்படின்னு. நிரந்தர கொத்தடிமை அப்படின்னா அந்த இடத்துல முத்திர குத்திய முத்திர மாதிரி தான் இருக்குது. அந்த லெவலில் அவர் பேசுகிறார். சரி, இவர் பேசினா போதுமா? கடைசியில் ஒருத்தர் வருவார்ல, யார்? இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் எ.வ. வேலு. அவர் பேசினா அப்படின்னா நல்லா இருக்குமா? அவரும் பேசிட்டு போயிட்டார். அவரும் இதே விஷயத்த பேசிட்டு போயிருக்காரு. எல்லாருமே உதயநிதி தூக்கி தான் பேசியிருக்காங்க. அடுத்ததாக ஆ ராசா, இவரும் பார்த்தோன்னா அதே தான் பேசுகிறாரு. இதில் ஸ்டாலின் அவர்கள் முக்கியமாக குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, ஸ்டாலினோட டேஞ்சரஸ் வந்து உதயநிதினு பேசிக்கிறாங்க. அவர் ஏன் அப்படி பேசிக்கிறார் அப்படின்னா, கொள்கை பிடிப்போட உதயநிதி இருக்காரு, அதனால அப்படி பேசிக்கிறாங்க அப்படின்றாரு. என்ன கொள்கை பிடிப்பு அப்படின்னு பார்த்தா பெரியார் கொள்கை தான். பெரியார் கொள்கையா?
எனக்கு அளித்த திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நம்முடைய சகோதரர் ராஜகவுண்டர் மாநாடு இருக்கு. சகோதரர் ராஜகவுண்டர் எடுத்த பல முயற்சிகளை
ராஜ்கவுண்டர் ஈரோட்டு மண்ணில், பெரியாரோட மண்ணில் ஈரோட்டில் நின்றுக்கிட்டு ராஜ்கவுண்டர் அப்படின்னு பேசின உதயநிதி ஸ்டாலினோட டேஞ்சரஸாக கொள்கை பிடிப்பில் சூப்பரான கொள்கையில் இந்த கொள்கை தான் பார்த்தோன்னா திமுக கொண்டு வந்திருக்காங்க. பெரியாரைய கொள்கையை என்ன திமுக கட்சி நபர்களுக்கே சொல்லி கொடுக்காத நபர்கள் தான் இந்த திமுக காரங்க, உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் எல்லாருமே. அவங்களே பார்த்தோன்னா இந்த சாதி மறுப்புன்றதெல்லாம் இல்லவே இல்லை, சாதி ஒழிப்புன்றதும் கிடையாது, சாதியில் தான் இருக்காங்க. பட்டியலான பெண்கள் கேவலமாக தான் பார்க்குறாங்க. பெரியாரோட சித்தாந்தெல்லாம் அவங்களை ஏற்றுக்கவே இல்லை. அவங்களையே மாற்ற முடியாது. இவர் கொள்கை பிடிப்போடு இருந்து தமிழ்நாட்டை பார்த்தோன்னா மாற்ற போகிறாரு. அதனால ஸ்டாலினோட டேஞ்சரஸ் பார்த்தோன்னா உதயநிதி அப்படின்னு ஸ்டாலின் பேசுகிறாரு. இது ஒரு கொள்கை, இது ஒரு கட்சின்னு வேற பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு மாநாடு பார்த்தோன்னா நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு கண்டென்ட்டும் பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் டெஃபினட்டாக பெட்டராக கிடச்சிருக்கலாமா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நார்மலாக தான் கிடச்சிருக்கு. சரி, ஓகே, இதுவே பார்த்தோன்னா இதை திமுக வச்சு பொழக்கிறதுக்கு சரியான ஒரு விஷயம் தான். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தவெக ஒரு புது அரசியல் கட்சி, விஜய் அவர்கள் புது அரசியல்வாதி, அவருக்கு அரசியல் தெரிலன்றாங்க. தவெக தொண்டர்களுக்கு பார்த்தோன்னா அரசியல் தெரியாத தற்கொலைகள்ன்றாங்க. Right, okay. 75 ஆண்டு காலமாக அரசியல் கட்சி திமுக, இப்போ ஆளும் கட்சி திமுக. இத்தனை வருஷமாக வாங்கி கூட பார்த்தோன்னா இளைஞர்களுக்கு, திமுக கட்சி நபர்களுக்கு நீங்களே ஒழுக்கத்தை சொல்லித் தரலையே, கட்டுப்பாடுன்னு என்ன சொல்லித் தரலையே. செவிலியர் குதிக்கிறாங்க, அங்கேருந்து ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை தூக்கிட்டு, இதுதான் பார்த்தோன்னா கட்டுப்பாடு. அங்கே இருக்கிற வாழத்தாரையும் பார்த்தோன்னா அதுக்கப்புறமா அந்த இளைஞர்களெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க, இது கட்டுப்பாடு. அங்கே ஒருத்தர் இளைஞர் அப்படின்ற பேரில் பார்த்தோன்னா ஒயின்ஷாப்பில் வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு, அது ஒரு கட்டுப்பாடு. இந்த பக்கம் பார்த்தோன்னா காலேஜர்களோட அந்த பக்கம் இருக்கும்போது சீட்டெல்லாம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அது ஒரு கட்டுப்பாடு. இதுதான் கட்டுப்பாடு. இது உதயநிதி பேசுகிறார், கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, அது 1 கோடி பேரில் 1.5 லட்சம், 1.5 லட்சம் பேரில் 1 கோடி பேர் சேர்ந்தாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு. அப்போ தாவேக்கால 1.5 கோடி பேர் இருக்காங்க அப்படின்றது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு வைத்தறிச்சல பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளுக்கு கிளியராக புரியுது. சரி, விஜய் அவர்கள் கட்டுப்பாடோட வைக்கலன்னு சொல்கிறீங்க. இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க அதே மாநாட்டில் இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் இளைஞர்கள், இவங்க சொல்கிற அதே இளைஞர்கள் பார்த்தோன்னா கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பாடு கடிச்சிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் ஒரு கட்டுப்பாடுன்னு இவங்க எடுத்துக்கிறாங்க? எது கட்டுப்பாடு?
இதெல்லாம் கட்டுப்பாட்டில் வராது. திமுக கட்சிக்கே பார்த்தோம்னா இன்னும் இளைஞர்களுக்கு கட்டுப்பாடுன்றது சொல்லித்தர முடியல. இதில் புதுசாக வந்தவர் பார்த்தோம்னா விஜய் சொல்லித்தரணும்னு மாதிரி சில விஷயங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த கட்டுப்பாடு உள்ள இளைஞர்கள் பார்த்தோம்னா நம்ம கட்சியில் இருக்காங்க, அங்கே இல்லை அப்படின்னு பேசுகிறதே பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். அங்கே இருக்கிற இளைஞர்களும் பார்த்தோன்னா நம்ம கூட வரணும் அப்படின்றக்காக அந்த இளைஞர்களை பார்த்தோன்னா கொச்சப்படுத்தாமல் கேவலப்படுத்தாமல் உங்களால் பேச முடியல. அப்படி இருக்கும்போது அந்த இளைஞர்கள் இங்கே வருவாங்க. இவங்க அங்கே போகிறவங்க எல்லாருமே தற்கொலைங்க அப்படின்னு பேசினா அங்கே போனால் யார் ரிட்டர்ன் இங்கே திரும்பி வருவா? இவங்களுக்கு வர்றவங்க மட்டும்தான் இவங்களுக்கு கொள்கையுள்ள கொள்கைவாதிகள். இவங்க விட்டு போனவங்கெல்லாம் பார்த்தோன்னா அவங்கள இன்னும் கேவலமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பேசுகிற வரைக்கும் அங்கேருந்து திரும்பி யாரும் இங்கே வரவே மாட்டாங்க. அது புரியாத அந்த சின்ன லாஜிக் கூட புரியாத நபர்கள் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் அவங்களோட வேலை, கட்டுப்பாடு இல்லாத கூட்டம். இதில் ஃபைனலாக பார்த்தோம்னா இன்னொன்று, விஜய் அவர்கள் பார்த்தோன்னா சைவ உணவு தான் சமைச்சு போடுவார். எங்கள் திமுக பார்த்தீங்களா அசைவ பிரியாணி சைவ உணவுகள் போடுறாங்க அப்படின்னு இது ஒரு லிஸ்ட்டை போடுறாங்க. ஆமாம் போடுவாங்க, சைவ உணவு, ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் போடுவாங்க. யார் காசில்? மக்கள் காசில் போட தான் செய்வாங்க. கொள்ளையடிச்ச காசில் மக்களோட பணத்தை எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இவங்களுக்கு இவங்க செலவு பண்ணிப்பாங்க, வாட்டர் பாய் எல்லாமே பண்ணிப்பாங்க. ஆனால் இங்கே விஜய் பார்த்தோன்னா அவரோட சொந்த பணத்தை போட்டு பண்ணணும். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சா எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது, எலெக்ஷனை பார்க்க வேண்டியது இருக்குது. அவருக்குன்னு ஒரு சொந்த பணம், அவரோட சொந்த பணம் இருக்குது. அந்த பணத்தில் பார்த்தோன்னா அவர் இந்த மாதிரி தான் பண்ண முடியும். மக்களோட பணம் வந்து நீங்கள் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற மாதிரி அவர் வச்சிருந்தார் அப்படின்னா அவர் என்ன வேணால் பண்ணலாம். இது வேற ஒரு லிஸ்ட்டு போட்டு பார்த்தோன்னா சைவ உணவு போகிறார் விஜய் பிஜேபி பாருங்கள். என்ன அது? அவரோட சொந்த பணம், அவர் அது மாதிரி தான் பண்ண முடியும். நீங்கள் மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தில் என்ன வேணால் பண்ணுவீங்க, அது மாதிரி விஜய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதையும் கூட பார்த்தோன்னா ஒரு குறையை கண்டுபிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க அந்த திமுக கோப்பிகள். என்னத்த சொல்கிறது? சரி, ஃபைனலி பார்த்தோன்னா இளைஞர் மாநாடு, இளைஞர் மாநாடு கிடையாது, அது வயதானவர்கள் மாநாடு தான். எல்லாமே வயசான டிக்கெட் தான் நிறைய பேர் வந்திருந்தாங்களே தவிர இளைஞர்கள் கிடையாது. அதுவும் 200 பிரியாணி இதெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தும் கூட கூட்டம் கூடலை அப்படிங்கிறது பரிதாபமான செயல். கூட்டம் எப்படி கூட்டுறதுன்னு கிடையாது, கூட்டம் பார்த்தோன்னா எப்படி தானாக கூடுது அப்படின்றத பார்த்தோன்னா விஜய்களை பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இனிமேல் ஈரோட்டில் வரப்போகுது, நடக்க போகுது சம்பவம் வேறு மாதிரி இருக்க போகுது, அதெல்லாம் பார்த்து கற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.